அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெய் வில்லேஜ் குக்கிங். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோத்தி லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு கிலோ கடலை மாவை வச்சு நம்ம மோத்தி லட்டு வந்து செய்ய போகிறோம். இதுக்காக நம்ம ரெண்டு கிலோ அளவுக்கு சர்க்கரை எடுத்து ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி இப்போ பாகு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாகு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் வந்து ஆயில் வந்து சூடாகிட்டுருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கிலோ கடலை மாவை ஒரு பேசனில் சேர்த்துட்டு அது கூடவே தண்ணி சேர்த்து கொஞ்சமாக வந்து ஆரஞ்சு ஃபுட் கலரும் எல்லோ ஃபுட் கலரும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு அளவுக்கு பக்குவம் வந்து கரைச்சி எடுக்கணும். நம்ம மாவு வந்து நீங்கள் ஜல்லடை போட்டு ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் கரைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தோசை மாவு பதத்தில் நம்ம மாவு வந்து கரைச்சி எடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு லூஸாக இருந்ததுன்னா தான் நமக்கு பூந்தி பிழியும் போது கரெக்டாக வரும். மோத்தி லட்டுக்குன்னு நீங்கள் கேட்டிங்கனாவே கடைகளில் கொடுப்பாங்க. ஜார்னு வந்து இந்த மாதிரி நல்லா சன்னமான ஹோல்ஸ் உடைய ஜார்னியாக வாங்கி எடுத்துக்கோங்க. பூந்தி வந்து பிழிஞ்சு எடுத்துட்டு ரொம்ப நேரம் வேக விட்டீங்க அப்படின்னா காரா பூந்தி ஆகிடும். பூந்தி வந்து பிடிக்க வராது லட்டுக்கு. அதனால் பூந்தி பிழிஞ்ச உடனே ஒரு நாலு கிளறு கிளறுன உடனே நம்ம வந்து எடுத்துடணும். நம்ம கையில் ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பூந்தி வந்து வேகாத மாதிரி நல்லா அழுத்தம் கொடுக்கணும், நல்லா முறுவலாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஆயில் வந்து ஓரளவுக்கு ஹீட் வந்து இருக்கணும். ரொம்ப ஆயில் ஹீட் இல்லாமல் போட்டிங்க அப்படின்னாலும் பூந்தி வந்து கீழே விழுந்தது அப்படின்னா அப்படியே வந்து நின்றுரும். அப்போ உங்களுக்கு வால் வாலாக பூந்தி வந்து கிடைக்கும். ஆயில் வந்து ஹீட் ஓரளவுக்கு இருந்ததுன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி பூந்தி வந்து உருண்டை உருண்டையாக கிடைக்கும். நார்மல் லட்டுக்கு நீங்கள் அப்படியே பூந்தி மாவை ஊற்றுனீங்க அப்படின்னாலே பூந்தி வந்து கீழே இறங்கிரும். ஆனால் மோத்தி லட்டுக்கு கீழே வந்து தட்டி விட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பூந்தி கீழே வந்து விழுகும். ஒரு கிலோ கடலை மாவுக்கு ரெண்டு கிலோ அளவுக்கு சர்க்கரை போட்டு பாகு வந்து ரெடி பண்ணணும். பாகு வந்து ஒரு கம்பி பதம் வந்ததுன்னா சரியாக இருக்கும். பூந்தி பொரித்து எடுத்துட்டு ஜீராவில் முக்கி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறமா நூற்றி ஐம்பது கிராம் முந்திரி, ஒரு நூறு கிராம் திராட்சை வந்து நெய்யில் பொரித்து எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்க பூந்தி கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, ஷைனிங்காக ஒரு பத்து கிராம் அளவுக்கு குளுக்கோஸ் பவுடர், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான சைஸில் நம்ம உருண்டை வந்து போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, மோத்தி லட்டு வந்து அருமையாக ரெடி ஆயிருச்சு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.